Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து கோழி அவரையை வச்சு நான் ஒரு கீரை மாதிரிக்கு ஒரு வரை செய்ய போகிறோம். இது நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இது வெட்டி வச்சு அரைஞ்சி வச்ச கோழி அவரை இது சின்னதாக அரைஞ்சிருக்கிறோம். பிள்ளைகளும் கீரைன்னு நினச்சி சாப்பிடுங்க. இதுக்கு வெங்காயம் சேர்க்குறோம். ஒரு மீடியம் சைஸ் சின்னதாக ஒரு வெங்காயம் சேர்க்குறோம். பச்சை மிளகாவும் சேர்க்குறோம். இப்போ இதுக்கு தேங்காய் பூ, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். இதுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறேன். இதுக்கு எண்ணெய் வந்து நான் இப்படி மேலால் தான் இப்படி ஊற்றுறேன். எண்ணெய் ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். இப்போ மாசித்தூள் அது கொஞ்சம் சேர்க்குறேன் இதில். அது விருப்பம் இல்லாதவங்க அதை தவிர்க்கலாம். சேர்க்குறேன். அதில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தேங்காவும் சேர்க்குறோம். அது இந்த டேஸ்ட் கூட கொடுக்கும், அதுக்காகத்தான் தேங்காய் பூ சேர்க்குறோம். அப்படியே அடுப்பில் வச்சு அப்படியே கிளறி கிண்டி கொண்டு வருவேன். இது அப்படியே அடுப்பில் வச்சு அப்படியே கிளறி கொண்டே இருப்போம். வேகாட்டி கொஞ்சம் தண்ணி தெளித்து விடலாம். தேங்காய் பால் சேர்க்கறது இல்லை. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ இது கரண்டியால் அகப்பை வச்சு கிளறி கொண்டே இருக்கணும். அது கொஞ்சம் அவியாத தன்மை இருந்தால் நாங்கள் தண்ணி கொஞ்சம் தெளித்து விடலாம். இந்த இப்படி அகப்பை காம்பில் தான் இதை கிளறி விடணும். குழந்தைகளை இதை முழுசாக காட்டி சமைச்சா சாப்பிட மாட்டாங்க. இப்படி கண்ணுக்கு தெரியாமல் பொடிசாக அரிஞ்சால் கீரைன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. இதுக்கு மிளகாத்தூள் சேர்க்காட்டியும் பரவாயில்லை. இது பெரியாக்கள் சாப்பிட்றபடியாக நான் தூள் சேர்த்துருக்குறேன், கட்டரை தூள். குழந்தைகள் சாப்பிட்றான்னு நீங்கள் அதை தவிர்க்கலாம். மாசியும் விருப்பம் இல்லாட்டி அதையும் போடாமல் விடலாம். அப்படி இருந்தாலுமே இது டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கு நான் தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்க்குறேன். இது கொஞ்சம் அவியணும். கேரட்டையும் இதையும் வெட்டி போட்டு பொரியல் செஞ்சால் பீன்ஸ் மாதிரியே இருக்கும். அது ஒரு நான் செய்து காட்டுறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் சேர்க்குறேன். இது நான் எண்ணெயில் ஸ்டார்டிங்லேயே எண்ணெயில் போட்டு நான் வதக்கி சமைக்க மாட்டேன். இதில் எல்லாம் போட்டுட்டு தான் அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அப்படியே பொரியல் மாதிரிக்கு வந்துடனே இறக்கிடுவேன். அது அவியாட்டியே கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். நாங்கள் இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கல, திருவண்ண தேங்காய் பூ சேர்ப்போம்.
கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். இப்படி இந்த மாதிரி அரிஞ்சு நாங்கள் சமைச்சா இது கோழி அவரைன்னு சொல்லி பிள்ளைகளும் சரி யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. இதை பீன்ஸுன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. இது இப்போ இந்த ரெசிபி முடிஞ்சுது. இப்போ இதை நான் இதை இறக்க போகிறேன்னா சரியாக பீன்ஸ் மாதிரிக்கே இருக்குது.
இப்போ பாருங்கள், கோழி அவரை நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது நான் எப்படி செய்தேன்னு சொல்லி நீங்கள் பார்த்து எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.